வணக்கம். News today i செய்திகளுக்காக செய்தி வாசிப்பாளர் அபிதா ராஜேந்திரன். ராயபுரம் மண்டலத்தில் தூய்மை பணியாளர்கள் சாலையில் அமர்ந்து தர்ணா போராட்டம். சென்னை ராயபுரம் மண்டலத்தில் சுமார் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட தூய்மை பணியாளர்கள் வேலை செய்து வருகின்றனர். இந்த நிலையில் தனியார் மையத்தை கண்டித்து தூய்மை பணியாளர்கள் பல்வேறு போராட்டங்களில் ஈடுபட்டு வந்தனர். இந்த நிலையில் திமுகவின் பொம்மை வாக்குறுதிகளில் தூய்மை பணியாளர்களை நிரந்தர பணியாளர்களாக மாற்றம் என்று உறுதி அளித்துள்ளார். ஆனால் தற்பொழுது ஆட்சி காலம் முடிவுக்கு வரும் நிலையில் இதுவரை தூய்மை பணியாளர்களை நிரந்தர பணியாளர்களாக மாற்றாமல் தனியார் மையத்தை கொண்டு வரும் நோக்கத்திலேயே இந்த விடி இதனால் தூய்மை பணியாளர்கள் இன்று ஒரு நாள் வேலை நிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டு தற்பொழுது ராயபுரம் மண்டலத்தில் தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இதனால் குப்பைகளை சேகரிக்கக்கூடிய வாகனங்கள் மண்டல அலுவலகத்துகளை நிறுத்தப்பட்டுள்ளது. தொடர்ந்து தூய்மை பணியாளர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இதனால் அப்பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டு வருகின்றது.
வேலையை செய்யறேன்னு சொல்லியிருக்காங்க. இப்ப நம்ம ராம்கில வேலை செய்யல, எங்க வேலை செய்யறோம்? சென்னை மாநகராட்சி இதுக்கான பண்ண தரலாம்.
ராம்கியை ரத்து பண்ணணும். இங்க கமிஷன் வந்து சொல்லணும். அது சம்பந்தப்பட்ட அரசாங்கத்தை சேர்ந்த அதிகாரி வந்து பதில் சொல்லணும். ராம்கின்னு ஒண்ணு இல்லைன்னு சொல்லி சொல்ல சொல்லணும். இது நம்ம கலங்கி போற கூட்டம் இல்ல. இது அமைதியான முறையில அமைதியாகவே இந்த போராட்டம் நடக்கும். அரசாங்கமோ அது சம்பந்த அரசாங்கமோ அரசாங்கம் சம்பந்தப்பட்டவங்களோ இதை வந்து சொல்லணும். Corporation commissioner Ramky contract contract இல்லைன்னு சொல்லணும். அது வரைக்கும் இந்த போராட்டம் தொடரும் தொடரும். இப்போது நடக்கிறமான போராட்டமானது சென்னை மாநகராட்சியை கண்டித்தோம், தமிழ்நாடு அரசை கண்டித்தோம். இப்போது இருக்க சொல்லப்பட்ட ராம்கி நிறுவனம் தனியார் நிறுவனம், இப்போ அந்த நிறுவனத்தை ரத்து செய்யுமாறும் எங்களுடைய வழக்கு உழைப்போர் உரிமை இயக்கம் மூலமாக போட்ட வழக்கு பதினெட்டு பார் ஐம்பத்தி பதினெட்டு ஐம்பத்தி ஆறு வழக்கு அது நிலுவையில் இருக்குது. கோர்ட்டு தீர்ப்பை மீறி இதை வந்து வழக்கு இந்த தனியார் மயன்றது நிறுத்தப்பட வேணும். இங்கே என்இஎம்எல் பணியாளர்கள் பத்து வருஷத்துக்கு மேலே தொடர்ந்து பணியாற்றுவாங்க. கொரோனா, பெருமழை, வெள்ளம் இந்த காலங்களில் பணியாற்றி வந்தவங்க. இப்போ என்னென்னா இவங்களை தனியார் மயப்படுத்துவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தீர்மானத்தை கொண்டு வந்து நேற்றுலேருந்து புளியந்தோப்பு டிபிஎஃப் பகுதியில் குப்பை கொட்டும் வளாகத்தில் குப்பை கொட்டக்கூடாது, இனிமேல் அந்த இடம் வந்து ராம்கிக்கு கிளியர் பண்ணி ராம்கி கொடுத்துணும்னு சொல்லிட்டு அறிவிப்பு நேரத்திலிருந்து அறிவிட்டு இருக்கிறாங்க. என்ன இது வரைக்கும் இந்நாள் வரைக்கும் நாங்கள் என்இஎம்எல் பணியாளர்களாக ஏதோ தொடர்ந்து பணி செஞ்சுட்டு வந்துட்டு இருக்கிறோம். எங்களை அந்த தனியார் மையம் ராம்கியை ரத்து பண்ணணும். பத்தொம்போது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று அந்த தேதியை கடிதப்படி, முதலமைச்சரோட கடிதப்படி நான் மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் இவரோட பணி நிரந்தரம் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு தேர்தல் வாக்குறுதி கொடுத்தார். இப்போ மாண்புமிகு தமிழ் முதல்வர்கள் சென்னை மாநகராட்சி மூலமாக இந்த தனியார் மய விடுவன்ற கான்ட்ராக்ட் அறிவிப்பு வந்திருக்கு. இதை ரத்து பண்ணணும், பணி நிரந்தரம் பண்ண சொல்லியும் இந்த தொடர் போராட்டம் நடந்துன்னு இருக்கு.
அதை நாங்கள் போனால் தானே அந்த வேலையே நடக்கும். நாங்கள் போகாம அந்த வேலைக்கு என்ன இருக்கு?
இப்போ நம்மளோட ஊழியர் போனாதான் அந்த வேலை நடக்கும். அதனால் நாங்கள் ம வண்டியை நிப்பாட்டி எங்களோட போராட்டத்தை தொடர்றோம். எங்களுக்கு கான்ட்ராக்ட் மயம் இல்லைன்னு சொல்லிட்டு சென்னை கார்பரேஷன் கமிஷனர் குமரகுருபரன் அவர்கள் வந்து ராம்கி கான்ட்ராக்ட் இல்லை அப்படின்னு சொல்கிற வரைக்கும் இந்த போராட்டம் தொடரும்.
அரசு அதிகாரிகள் பேசும்போது அவங்க என்ன சொன்னாங்கன்னா, ராம்கி கான்ட்ராக்டுக்கு கொடுத்தாச்சு, அவங்க வந்து அவங்க டேக் ஆன் பண்ணி இனிமேற்பட்டு அவங்களோட பணிகளை தொடருவாங்க, இந்த பணியாளர்கள்லாம் சேர்ந்து ராம்கி கீழே தான் வேலை செய்யணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே இருக்கிற பணியாளர்லாம் உழைப்போர் உரிமை இயக்கம் மூலமாக உயர் நீதிமன்றத்தில் வழக்கு நடந்துன்னு இருக்குது. வழக்கு நிலுவையில் இருக்கும்போது தனியார் மயப்படுத்துன்னு சொல்லிட்டு அதிரடியான அறிவிப்பை நேற்றுலேருந்து அறிவிச்சிருக்கிறாங்க. முதலாவது ராம்கி நிறுவனம் ரத்து செய்யப்பட வேண்டும், எல்லா தொழிலும் பணிநிரந்தரம் பண்ண வேண்டியது உங்களுக்கு கோரிக்கை. உழைப்போர் உரிமை இயக்கம் ஐந்தாம் மண்டலம். என்னோட பேர் தமிழ்ச்செல்வன்.
இந்த போராட்டத்துக்கு என்னென்னா எங்கள் வாழ்வாதாரமே போக போகுது. ராம்கின்ற ஒரு நிர்வாகம் வந்து கொண்டு வந்து நிறுத்தி எங்கள் வாழ்வாதாரத்தை பறிக்கிறதுக்காக பார்க்குறாங்க. நாங்கள் எத்தனையோ போராட்டத்துக்குள்ள இறங்கியிருக்கோம், எத்தனையோ வன்முறை இறங்கியிருக்கோம். ஆனால் எங்களுக்கு ஒரு பதிலும் காணோம். இந்த போராட்டத்துக்கு அப்புறம் எங்கள் தனியார் மையத்தை ரத்து செய்யணும். நாங்கள்லாம் வந்து ஏழைப்பட்ட குடும்பம், கணவரார் இல்லை, கை கைவிடப்பட்டவங்க. என்ன தனியாக சிங்கிள் மதராக இருந்து எங்கள் குழந்தைங்கள நாங்கள் காப்பாற்றிக்கின்னு வரோம். இப்போ இருபத்தி மூணாயிரம் ரூபாய் நாங்கள் ஒன்றும் சும்மா அரசாங்கம் வந்து சென்னை மாநகராட்சியும் அரசாங்கமும் எங்களுக்கு ஒன்றும் சும்மா எடுத்து கொடுக்கல. ஒம்பது நீதிபதி தாண்டி தான் எங்களுக்கு இந்த இருபத்தி மூணாயிரம் ரூபாய் சம்பளம் பெற்று கொடுத்தாங்க. உழைப்போர் உரிமை சார்பாக தான் நாங்கள் வாங்க வாங்குறோம் இந்த சம்பளத்தை. இந்த சம்பளத்தை கூட நீங்கள் வாங்க விடாமல் எங்களை தடுத்து தனியார் மையத்துக்கு தான் நீங்கள் போகணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா இது எந்த விதத்தில் நியாயம்? பத்தொம்போது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் மு க ஸ்டாலின் சொன்னது, உயர் நீதிமன்றம் அது தாமதம் இல்லாமல் இவங்கள பணி நிரந்தரம் பண்ணணும்னு வாக்குறுதி கொடுத்தாரு. எதிர்கட்சியாக இருக்கும்போது எடப்பாடிக்கு கொடுத்த லெட்ரு, நான் ஆட்சிக்கு வந்தால் பணி நிரந்தரம் உங்களை பண்ணுவேன், தற்காலிக பணியாளர் பணி நிரந்தரம் பண்ணுவேன்னு சொன்னார். ஆனால் அவர் பண்ணதுக்காக நாங்கள் நம்பி ஓட்டை போட்டுட்டோம். ஆனால் இது வரைக்கும் அதுக்கான முயற்சி இல்லை. அஞ்சு வருஷமாக நாங்கள் போராட்டத்தில் இறங்கிட்டு தான் இருக்கோம். அவர் வந்ததுலேருந்து எங்கள் வாழ்வு ரோட்டுக்கு தான் போயிடுச்சு. ரோட்டில் உட்காந்து வெயிலில் போராடிக்கின்னு தான் இருக்கிறோம். எங்கள் வாழ்வாதாரம் பறிச்சா நாங்கள் வந்து எங்களை மிரட்டுறாங்க, ரிமாண்ட் அடிப்போம், சட்டத்துக்கு மீறாக நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னு சொன்னாங்க. நாங்கள் ஜெயிலுக்கு போகிறதுக்கும் ரெடி, தூக்கு மேடைக்கும் போகிறதுக்கும் ரெடி. நீங்கள் என்ன செஞ்சாலும் என்ன மிரட்டினாலும் நாங்கள் அசியமாக இல்லை. ஏன்னா எங்கள் உழைப்பு அது மாதிரி. கொரோனா காலத்தில் எங்கள் உயிரை கூட நாங்கள் பாதுகாப்பாமல், எங்கள் குழந்தைங்கள கூட நினச்சி பார்க்காம நாங்கள் கொரோனா காலத்தில் மாஸ்க்கு கூட போடாமல் வேலை செஞ்சுருக்கோம். நீங்கள் வந்திருக்கீங்களா சொல்லுங்கள்? அதிகாரி யாராவது வந்தாங்களா? இல்லை மு க ஸ்டாலின் கூட வந்தாரா? கொரோனா காலத்தில் வெளியில் வந்தாரா? வரலையே. நாங்கள் தான் போய் எல்லா வேலையும் செஞ்சோம். அப்போ தெய்வம், கொரோனா காலத்தில் தூய்மை பணியாளர்கள் தெய்வம் அப்படின்னு சொல்லி பூ போட்டு கும்பிட்டவங்க இன்னைக்கு நாங்கள் எப்படி தெரியுறோம் உங்களுக்கு? எங்களை ரோட்டில் போகிறீங்களே, உங்கள் நீங்கள் வந்து எங்களை தாரவாத்து கொடுக்கறதுக்கு நீங்கள் யார்?
எங்கேயோ இருக்கிறவங்களுக்கா நான் ஓட்டு போட்டோம், ராம்கிக்காரனுக்கா நாங்கள் ஓட்டு போட்டோம், உங்களுக்கு தானே ஐயா நாங்கள் ஓட்டு போட்டோம். அப்போ நீங்கள் தானே எங்கள் வாழ்வாதாரத்தை பார்க்கணும். எங்கள் வாழ்வாதாரத்தை எடுக்காமல் நீங்கள் எலெக்ஷன் வேலையை பார்த்துக்கின்னு நாங்கள் போராடுறது கூட நீங்கள் மனசில் நினைக்காம உங்கள் பார்வைக்கு வரலையா, உங்கள் காதுக்கு கேட்கலையா? எங்கள் ஏழை வயிற்றுல அடிக்காதீங்க. நாங்கள் வந்து உங்களை ஓட்டை போட், ஆனால் எங்களை நீங்கள் ரோட்டில் போடுறீங்க. ஆனால் இதுக்கு மேலேயும் நீங்கள் இது இப்படியே பண்ணீங்கன்னா அப்புறம் நாங்கள் எந்த அடிதடிக்கும் நாங்கள் இறங்குறதுக்கு ரெடி. எங்களை அரெஸ்ட் பண்ணுங்கள், ஜெயிலில் வைங்க, ரிமாண்டு பண்ணுங்க. எங்கள் குடும்பத்தை விட்டு நாங்கள் உள்ளே போகிறதுக்கும் ரெடி, குடும்பமோட உள்ளே போகிறதுக்கும் ரெடி நாங்கள். என் பேர் ஜோதி, அஞ்சாவது மண்டலத்தில்.